அனைவருக்கும் வணக்கம். தொட்டனைத்தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தோறும் அறிவு என்பது ஞானிகளுடைய வாக்கு. மணற்கேணி தோண்டத் தோண்ட தண்ணீரை சுரந்து கொண்டே இருப்பதைப் போல அறிவை கொண்டு மனதின் ஆழத்திலே தோண்டிச் செல்ல செல்ல ஞான ஊற்று என்பது பெருகுகிறது. மனிதர்களுக்கு கற்க கற்கவே ஞானம் என்பது வெளிப்பட்டு வருகிறது. சிந்திக்க சிந்திக்க மனிதன் தெளிவான புரிதலை நோக்கி நகர்கிறான். ஜனகமன்னனுக்கு ஏற்பட்ட மனக்குழப்பங்களை எல்லாம் தீர்க்கும் விதமாக அஷ்டவக்கரர் பலவிதமான ஞான உபதேசங்களை செய்து வருகிறார். தொடர்ந்து நாம் அஷ்டவக்கரர் மற்றும் ஜனகருடைய உரையாடல்களை வாசித்தும் வருகிறோம். அள்ள அள்ள குறையாத ஆனந்தமயமான இன்ப ஊற்றைப் போல இவர்களுடைய இந்த அஷ்டவக்கர கீதை என்கிற உரையாடல் திகழ்ந்து வருகிறது. இன்றும் தொடர்ந்து அமுதத்தை பருகலாம். உரு உற்றது எல்லாம் பொய் என்றும் உரு அற்றதே மாறாதது என்றும் உணர். இவ்வுண்மை உபதேசத்துடன் இனி உனக்கு பிறப்பில்லை. பிறப்பற்ற நிலையை அடைய வேண்டும் என்பதே ஜனக மன்னனுடைய கோரிக்கையாக இருந்தது. அதற்கான விளக்கத்தை அஷ்டவக்கரர் சொல்லி வருகிறார். உருவுற்றது எல்லாம் பொய் என்பதை புரிந்து கொள் என்று குறிப்பிடுகிறார். நீ இப்போது ஒரு உடலை கொண்டிருக்கிறாய். இந்த உடலுக்கு ஜனகன் என்று பெயர். இது பொய். இந்த உடலை நம்பாதே, இது அழிந்துபட்டு போய்விடும். இது தற்காலிகமாக நீ வந்து தங்கியிருந்து செல்லக்கூடிய ஒரு சாதாரண கூடு. ஆனால் உன்னுடைய ஆன்மாவுக்கு உருவம் கிடையாது. அது எப்போதுமே மாறாதது என்பதை புரிந்து கொள். இந்த உண்மையை வெற்று உபதேசத்தால் மாத்திரம் புரிந்து கொள்ள முடியாது. உனக்குள்ளே ஆழ்ந்து சிந்திக்கும் போது மட்டுமே இது உனக்கு புரிய வரும். நீ என்று சொல்லப்பட்டது ஜனகன் அல்ல என்பதை புரிந்து கொண்டு விட்டால், நீ என்று சொல்லப்பட்டது ஆன்மா என்பதை புரிந்து கொண்டு விட்டால், ஆன்மா எதிலுமே கட்டுப்படாதது என்பதை புரிந்து கொண்டு விட்டால், ஆன்மா என்கிற பிரகாசம் சுயப்பிரகாசமானது. அந்த பிரகாசத்தை எவராலும் அழிக்க முடியாது. ஆன்மாவிற்கு அழிவில்லை என்பதை புரிந்து கொண்டு விட்டால் இனி உனக்கு பிறவியே இல்லை. ஆன்மா பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. உண்மையிலேயே ஆன்மா மாயையிலே இருக்கிறதே அல்லாது ஆன்மாவை பந்தப்படுத்தக்கூடியது எதுவுமே இல்லை. இது ஒரு குழப்பமான மனநிலையை கொடுக்கிறது. ஆன்மாவுக்கு பிறப்பு இறப்பு இல்லை என்று சொன்னால் இப்போது பிறந்து ஜனகனாக வாழ்ந்திருக்கக்கூடிய நான் யார் என்கிற கேள்விதான் உனக்குள்ளே சித்த விகாரமாக வடிவெடுத்திருந்தது.
என் மகனே ஜனகா, நீ கொண்டிருக்கக்கூடிய இந்த உருவம் பொய். இதற்கு முன்பு நீ கொண்டிருந்த உருவங்கள் எல்லாம் பொய். இந்த உருவங்கள் எல்லாம் ஆன்மாவுக்கு ஏற்பட்ட சலனங்கள் என்பதை புரிந்து கொள் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு உபதேசிக்கிறார். இதை எப்படி புரிந்து கொள்வது? இது மாயை என்பதை எவ்வாறாக புரிந்து கொள்வது? இதை பற்றி சிந்திக்கும் போது நீர்க்குமிழிகளை பார்த்திருப்போம். தரையிலே நீர்க்குமிழிகள் தண்ணீரின் மேற்பரப்பிலே ஏற்படுவதை பார்த்திருப்போம். அந்த நீர்க்குமிழிகளிலே கதிரவனின் கிரணங்கள் பிரதிபலிக்கின்றன. வானவில்லின் வர்ணஜாலங்களாக பலவித நிறங்கள் கூட காணப்படுகின்றன. அந்த நீர்க்குமிழியிலே எதிரிலே இருக்கக்கூடியவையெல்லாம் பிரதிபிம்பித்து காணுகின்றன. ஒரு கண்ணாடியும் நீர்க்குமிழியைப் போலவே ஒரு பெரிய நீர்க்குமிழியே என்பதாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த கண்ணாடியிலே யார் சென்று நின்று பார்த்தாலும் அவர்கள் உருவத்தை அது பிரதிபலிக்கும். அவர் அகன்றவுடன் அந்த கண்ணாடி வெறுமையாக இருக்கும். மறுபடியும் வேறொருவர் அங்கே செல்லும் போது அந்த கண்ணாடியிலே அவருடைய உருவம் அங்கே பிரதிபலிக்கும். இப்போது அந்த கண்ணாடியிலே தென்பட்ட அந்த உருவம் என்பது மாயை. கண்ணாடி கண்ணாடியாகவே இருக்கிறது. அதிலே பிரதிபிம்பித்து காணப்பட்ட உருவங்கள் எல்லாம் தற்காலிகமாக தோன்றி மறைந்து விடுகின்றன. நீர்க்குமிழியிலே தோன்றக்கூடிய வானவில் நிறங்கள் எல்லாம் தற்காலிகமாகி நீர்க்குமிழி உடைந்த போது காணாமல் போய்விடுகின்றன. நீர்க்குமிழி எங்கே இருந்து வந்தது? நீரிலே இருந்து வந்தது. காணாமல் போன நீர்க்குமிழி எங்கே போயிற்று? அது மறுபடியும் நீரோடு கலந்து விட்டது. அதுபோல ஆன்மாக்கள் பராபரத்திலிருந்து வெளிப்பட்டு வந்த நீர்க்குமிழிகளைப் போல சிறிது காலம் அது வாழ்ந்திருந்து மறுபடியும் அது பராபரத்திற்குள்ளேயே ஒடுங்கி விடுகின்றன. எனவே இது குறித்தான உன்னுடைய குழப்பத்தை நீங்கிவிடு. உருவம் கொண்டிருக்கக்கூடிய ஜனகன் நீ அல்ல என்பதை புரிந்து கொள். நீ என்று சொல்லப்பட்டது ஆன்மாவே என்பதை புரிந்து கொள். இந்த உண்மையை நீ புரிந்து கொண்டு விட்டால், சுத்த ஞானத்தை அடைந்து விட்டால், அதன் பிறகு உனக்கு பிறவியே இல்லை. உன்னுடைய குழப்பமான மனநிலைக்கு இப்போது பதில் கிடைத்திருக்கும் என்று கருதுகிறேன் என்று அஷ்டவக்ரர் ஜனகனிடத்திலே சொல்லுகிறார். கண்ணாடி உள் வடிவத்தின் உள்ளும் புறமும் எவ்வாறு அதுவேயோ அவ்வாறே இவ்வுடலில் உள்ளும் புறம்பும் பரமேசனே. கண்ணாடியின் வடிவத்திலே பார்க்கும்போது அந்த கண்ணாடிக்குள்ளே தென்பட்ட உருவமாகட்டும், கண்ணாடிக்கு வெளியே நின்று கொண்டிருந்த உருவமாகட்டும், இந்த இரண்டும் ஒன்றுதான். கண்ணாடி விட்டு நீங்கிய பிறகு கண்ணாடி கண்ணாடியாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த உடலிலே வாழ்ந்திருக்கக்கூடிய உன்னுடைய ஆன்மா ஜனகன் என்று கருதியிருந்தால் ஜனகன், பாம்பு, பள்ளி, பூரான், குரங்கு என்று கருதியிருந்தால் அந்த வடிவமாகவே இருக்கும். எனவே ஆன்மாவிற்கு எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. ஆன்மாவிற்கு எந்த விதமான உருவமும் சொந்தமில்லை. ஆன்மா பல பல உருவங்களிலே சென்று மறைந்து மாயையை ஏற்படுத்தியபடியாகவே பயணிக்கிறது. உன்னுடைய உண்மையான வடிவம் ஆன்மா என்பதை புரிந்து கொள். நீ இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜனகன் என்கிற உடல் மாயை. இது தற்காலிகமாக ஆன்மா தங்கிச் செல்லக்கூடிய ஒரு கூடு என்பதை புரிந்து கொள்.
உள்ளும் வெளியிலும் இருப்பதெல்லாம் எம்பெருமான் ஈசனே, அதாவது ஜீவனாகிய சிவனே என்பதை புரிந்து கொள். இந்த உண்மை உனக்கு எப்போது புரிய வருகிறதோ அப்பொழுது மாத்திரமே நீ நீயாக இருப்பாய், அதாவது ஆன்மாவாக இருப்பாய் என்பதை புரிந்து கொள். குடத்தின் உள்ளும் வெளியும் எங்கும் நிறைந்த ஏகவானமே போல் சிருஷ்டி திரள் அனைத்தினும் இலகுவது நீக்கமிலா நிறைவாம் சாஸ்வத பிரம்மமே. ஒரு குடத்தை கொண்டு வந்து வைத்து அந்த குடத்தை கொண்டு ஒரு உபதேசத்தை அஷ்டவக்கரர் ஜனகனுக்கு சொல்லுகிறார். ஜனகமன்னா, இங்கே பார், இங்கே ஒரு குடத்தை கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். இந்த குடத்திலே என்ன இருக்கிறது என்று பார் என்று கேட்கிறார். எதுவுமே இல்லை சுவாமி, குடம் வெறுமையாக இருக்கிறது என்று அஷ்டவக்கரருக்கு ஜனகர் பதில் சொல்லுகிறார். இல்லை மகனே, நீ தவறாக புரிந்திருக்கிறாய். இந்த குடத்தின் உள்ளேயும் வெளியேயும் காற்று இருக்கிறது. இந்த குடத்தின் உள்ளேயும் வெளியேயும் ஆகாயம் இருக்கிறது. எதுவுமே இல்லை என்று நீ கருதியிருந்த அதற்குள்ளே ஆகாயம் இருக்கிறது. உன்னுடைய பார்வை வேறாக இருக்கிறது. வெற்றிடம் என்று சொல்லப்பட்டது ஆகாயம்தானே, அது வெறுமையாக இல்லையே, அங்கே ஆகாயம் இருக்கிறதே. அப்படி இருக்கும்போது அங்கே இருப்பது எதுவுமே இல்லை என்பதை நீ எப்படி புரிந்திருக்கிறாய்? குடத்தின் உள்ளேயும் வெளியேயும் இருப்பது ஆகாயம்தான் என்பதை புரிந்து கொள். ஆகாயத்திற்கு சகலவிதமான உலகங்களும் அடக்கம் என்பதை புரிந்து கொள். இந்த சிருஷ்டியிலே இருக்கக்கூடிய அனைத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் ஆகாயம் இருக்கிறது. உயிர் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கும் உள்ளும் வெளியிலும் ஆகாயமே இருக்கிறது. அண்டத்திலே இருப்பது பிண்டத்திலேயும் இருக்கும் என்று மகான்கள் சொன்னது இதைத்தான். அப்படி பார்க்கும்போது ஆகாயம் என்பதே பிரம்மம் என்பதை புரிந்து கொள். பிரம்மம் என்று சொன்னால், பராபரம் என்று சொன்னால் அதற்கான விளக்கத்தை பற்றி நீ தேடுவதற்கு ஆர்வமாக இருக்கிறாய். ஆகாய பிரம்மம் என்பது எந்த ஒரு கட்டுப்பாட்டிற்குள்ளும் அடங்காதது. பிரம்மம் சாஸ்வதமானது, நிலையானது. பிரம்மமே ஆன்மா என்பதை புரிந்து கொள். ஆன்மா நிலையானது. ஆன்மாவுக்கு எந்த விதமான குழப்பமோ தடைகளோ கிடையாது. அந்த ஆன்மாவே நீ என்பதை புரிந்து கொள். ஆன்மா என்கிற நிலையிலே இருந்து நீ உன்னை பற்றி சிந்தித்து பார்த்தால் அப்பொழுது மட்டுமே நீ ஜனகன் அல்ல என்பதை புரிந்து கொள்வாய். கண்ணாடியிலே பிரதிபிம்பித்த உருவம் என்பது எப்படி மாயையோ, குடத்தின் உள்ளேயும் வெளியேயும் நிறைந்திருந்தது எப்படி ஆகாயமோ, அதுபோல உனக்கு உள்ளேயும் வெளியேயும் இருப்பது பராபரம் என்றழைக்கப்படக்கூடிய சாஸ்வதமான பிரம்மமே என்பதை புரிந்து கொள். இந்த பிரம்மம் என்பது சகலத்திலும் இருக்கிறது. நீ பிரம்மம் என்று சொன்னால் நான் பிரம்மம், மரம் பிரம்மம், மலை பிரம்மம், பட்சி பறவைகள் பிரம்மம், எல்லாம் பிரம்மம். அகம் பிரம்மாஸ்மி, சகலமும் பிரம்மமயம் என்பதை புரிந்து கொள். இதை புரிந்து கொண்டு விட்டால் உனக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் அற்றுப் போய்விடும் என்று அஷ்டவக்கரர் ஜனகருக்கு உபதேசம் செய்கிறார்.
ஜனக மன்னனுடைய மனக்குழப்பம் மெல்ல மெல்ல நீங்கவும் ஆரம்பித்தது. இருந்தாலும் கூட ஜனக மன்னனுக்கு இன்னமும் கூட ஏராளமான கேள்விகள் தொக்கித்தான் இருக்கின்றன. குருவே, நீங்கள் சொல்லியதையெல்லாம் நான் புரிந்து கொண்டேன். இருப்பினும் கூட இன்னமும் எனக்குள்ளே சில குழப்பங்களும் தடுமாற்றங்களும் இருக்கின்றன. என்னுடைய இந்த குழப்பங்களை தயவு கூர்ந்து தீர்த்து வையுங்கள் என்று ஜனக மன்னன் கை கூப்பியவனாக ஒரு பிச்சைக்காரனைப் போல அஷ்டவக்கரிடத்திலே இறந்து தனக்கு இருக்கக்கூடிய மற்ற குழப்பங்களையும் தீர்த்து வைக்கும்படியாக கேட்கிறான். அஷ்டவக்கிரரும் ஜனகனுக்கு முழுமையாக ஞானத்தை உபதேசிப்பதாக கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் விதமாக ஜனகனுடைய கேள்விகளை பொறுமையாக கேட்க ஆரம்பித்தார். ஜனகன் சொல்கிறான், படைப்பிற்கு அப்பால் மாசற்று இலகும் அமைதிமய அறிவே நானாயிருக்க, ஆகா, இத்தனை காலம் மயக்கத்தால் நான் ஏமாறியது என்னே என்று கேட்கிறான். குருவே, ஆன்மா என்பது படைப்பிற்கு அப்பாற்பட்டது, அதிலே மாசு மறு கிடையாது, அது மாசற்று இலகக்கூடிய ஜோதி என்பதாக இருக்க, அமைதிமயமான அறிவுமயமான ஆன்மாவே நான் என்பதாக இருந்திருக்க, இத்தனை காலமும் இதை புரிந்து கொள்ளாமல் நான் மயக்கத்திலே இருந்தேனே, ஏன் இதுவரையிலும் நான் ஏமாந்திருந்தேன்? ஏமாந்ததோடு அல்லாது நான் ஏமாந்திருந்தேன் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் இருந்தேனே, இந்த மனமயக்கத்திற்கு என்ன காரணம் என்று ஜனகன் அஷ்டவக்கரிடத்திலே கேட்கிறான். இது ஜனகனுக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்குமே இருக்கக்கூடிய கேள்விதான். ஆன்மா, நான் ஆன்மா என்பதை புரிந்து கொள்ளாமல் மயக்கத்திலும் சலனத்திலும் இருக்கிறதே, இதற்கு என்ன காரணம்? இந்த மயக்கம் ஏற்பட்டதற்கு ஏதாவது அடிப்படை இருந்திருக்க வேண்டுமே, அந்த அடிப்படை என்ன? நான் ஏன் ஏமாந்தேன்? ஏமாந்தது கூட தெரியாமல் இவ்வளவு காலமும் வாழ்ந்திருந்து விட்டேனே, நான் ஆன்மா என்கிற எண்ணம் எனக்கு இல்லாமல் போனதற்கு என்ன காரணம் என்று ஜனக மன்னன் கேட்கிறான். நான் ஒருவனே இவ்வுடலை ஒளிர்விப்பது போல் உலகையும் ஒளிர்விக்கிறேன். ஆதலின் உலகனைத்தும் என்னது அல்லது ஒன்றுமே எனதல்ல. குருவே, நீங்கள் எனக்கு உபதேசம் செய்த அறிவுரைப்படி பார்க்கும்போது நான் ஒருவன் இந்த உடலிலே இருந்து பிரகாசித்துக் கொண்டிருப்பதைப் போல இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்குள்ளாகவும் நான் இருந்து பிரகாசித்துக் கொண்டிருக்கிறேன். எல்லா உலகங்களையும் நான் பிரகாசப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் ஆன்மா. ஆன்மா என்று சொன்னால் நான் பராபரம். அப்படி இருக்கும்போது இந்த உலகம் முழுவதும் என்னுடையது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எதுவுமே என்னுடையது அல்ல. இது மிகவும் குழப்பமான ஒன்றை கொடுக்கிறது. நான் ஆன்மா அல்லது நானே பராபரம் என்று இருந்தால் என்னைப் போல இருக்கக்கூடிய சகல உலகங்களிலே உள்ள உயிர்களும் நானே தான் அல்லவா? சகல உயிர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருப்பது நான் தான் அல்லவா? அனைத்து உயிர்களும் நானாகவே இருக்கிறேன். ஆனாலும் கூட அவை எல்லாவற்றையும் நான் என்னுடையது என்று சொந்தம் கொண்டாட முடியாது.
ஜனகன் ஜனகனாகவே இருக்கிறேன். ஜனகன் அஷ்டவக்கரராக ஆக முடியாது, அல்லது ஜனகன் மற்ற ஒரு உயிராக ஆக முடியாது. மற்றொரு உயிரை உன்னுடைய உடலும் என்னுடைய உடலும் ஒன்றுதான், இந்த இரண்டும் என்னுடைய உடல் என்று சொல்ல முடியாது. இது ஒரு குழப்பமான நிலை அல்லவா என்று கேட்கிறான். எத்தனை மகத்தான கேள்வி ஜனகருக்கு ஏற்பட்டிருக்கிறது பாருங்கள். இந்த உடல் ஆன்மா சுமந்திருக்கக்கூடிய கூடு என்று ஆகிவிட்டது. ஆன்மா என்பது ஒன்றுதான். அந்த ஆன்மா என்பது பராபரம், ஆன்மாவின் பிரகாசம், அது பரபிரம்மம் என்று அஷ்டவக்ரர் சொல்லிவிட்டார். இந்த உடலில் இருக்கக்கூடிய ஜனகனாகிய நான் ஜோதி என்றால் சகல உடல்களிலும் இருக்கக்கூடிய ஜோதிகள் எல்லாம் ஜனகன் தானே, அல்லது ஆன்மாதானே? அப்படி இருக்கும்போது எல்லாமே நானாக இருக்கிறேன், ஆனால் நான் ஒன்றுமே இல்லை. இது எனக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது என்று ஜனகன் அஷ்டவக்கரிடத்திலே கூறுகிறான். உடலுடன் உலகையும் நீத்தலும் ஏதோ ஓர் நுட்பத்தாலே பரம்பொருள் எனக்கு துலங்குவது என்னே. இந்த உடலோடு இந்த உலகத்தை உண்மை என்று இதுவரையிலும் கருதி வாழ்ந்திருக்கிறேன். இந்த உடலை நீத்துப் போகும்போது இந்த உலகத்தையும் நான் நீத்துப் போய்விடுவேன். இதில் ஏதோ ஒரு நுட்பம் இருப்பதாக காணப்படுகிறது. இந்த உடலிலே இருக்கும் வரையிலும் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நான் இந்த உடலை நீங்கிய பிறகும் சிந்திப்பேனா? பரம்பொருள் எனக்கு உண்மையாக எப்போது புரிய வரும்? இந்த உடல் பொய் என்பதை நீங்கள் எனக்கு உபதேசத்தின் மூலமாக புரிந்து கொண்டு விட்டேன். இந்த உடலை நீங்கி நான் வெளியே செல்லும் போது தாங்கள் எனக்கு உபதேசித்த உண்மையான உபதேசங்கள் அப்போதும் எனக்கு நினைவிலே இருக்குமா? உடலை நீங்கி ஆன்மா என்கிற நிலையை பெற்றான பிறகு இப்போது எனக்கு ஏற்பட்ட ஞான தெளிவு அப்போது இருக்குமா? இதில் இருக்கக்கூடிய நுட்பம் என்ன என்று சொல்லுங்கள் என்று ஜனகன் அஷ்டவக்கரிடத்திலே கேட்கிறான். இதை கேட்டவுடனே உங்களுக்குள்ளே ஒரு உற்சாகம் மேலிடுவதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆம், நமக்குள்ளே ஏற்படக்கூடிய வினாவையே ஜனகரும் இங்கே அஷ்டவக்கரிடத்திலே கேட்டிருக்கிறார். நான் என்பது நான் அல்ல, ஆன்மா என்று சொல்லிவிட்டீர்கள். இப்போது எனக்கு ஒரு புரிதலும் ஒரு தெளிவும் ஏற்பட்டதாக காணுகிறது. ஒருவேளை நான் இறந்துவிட்டால், இந்த உடலை நீங்கி சென்று விட்டால், இப்போது எனக்கு ஏற்பட்டிருந்த இந்த ஞான தெளிவும் இந்த ஞான புரிதலும் அப்போதும் இருக்குமா? இந்த கேள்வி நம் அனைவருக்கும் எழுவது வாடிக்கை. இந்த கேள்வியை ஜனகர் மனதிலே வைத்திருக்காமல் வெளிப்படையாக அஷ்டவக்கரிடத்திலே கேட்டே விட்டார். ஜனகன் மனதிலே அஷ்டவக்கரரை மடக்கிவிட்டோம், அல்லது அவரிடத்திலே இருந்து உண்மையான ஞானத்தை பிடுங்கிக் கொள்வதற்கான வார்த்தையை போட்டுவிட்டோம் என்கிற ஒரு நிம்மதியும் தென்பும் தென்படுகிறது. இருந்த போதிலும் கூட அவற்றையெல்லாம் வெளியே காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக அஷ்டவக்கரர் முகத்தை பார்த்தபடியாக அஷ்டவக்கரர் பதிலுக்காக ஜனகன் காத்திருக்கிறான். இது மட்டுமல்ல, இன்னும் வேறு சில கேள்விகளையும் ஜனகன் தொடர்ந்து அஷ்டவக்கரிடத்திலே கேட்கிறான். ஜனக மன்னன் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளையும் உள்வாங்கிக் கொண்டு அதன் பிறகே அவனுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக அஷ்டவக்கரரும் பொறுமையாக புன்னகைத்தபடியாக ஜனகனுடைய வினாக்களை செவிமடுத்தபடியாக அமைதியாக இருக்கிறார்.
அஷ்டவக்கரிடத்திலே ஜனகன் தொடர்ந்து என்ன வினாக்களை கேட்டான், அதற்கு அஷ்டவக்கரர் என்ன பதில் சொன்னார், தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே. அதுவரையிலும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.